Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டேஸ்டான வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வர்றாப்புல செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து அதை நல்லா கழுவிட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. இது பிகினர்ஸு கூட இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி உதிரி உதிரியாக செய்யணுன்ட்டு தெரிஞ்சுக்கிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். அதுக்கு வந்து நம்ம கடுகுளுந்து வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 மிளகாய் வத்தல், கொஞ்சம் கறிவேப்பிலை அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த ஒரு முக்கால் அளவுக்கு முக்கால் பதம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெண்டைக்காயை வந்து இப்போ இதில் போட்டுக்கிடுவோம். வெண்டைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குன்ட்டு யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அது வந்து எப்படி அதை வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மையை நீக்கிட்டு நம்ம உதிரி உதிரியாக செய்யலான்ட்டு இப்போ நான் சில டிப்ஸு சொல்கிறேன். வெண்டைக்காயை வந்து ஈரப்பதத்தோடு நம்ம வந்து செஞ்சோம்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும், ஒரு பிசு பிசுப்பாக. அதனால் நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சு தொடச்சிட்டு தான் அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். வெண்டைக்காயை வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து விட்டுக்கிடுவோம். கலந்து விட்டுட்டு இதுக்கு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, இதில் வந்து நான் 2 ஸ்பூன் வரைக்கும் ஸ்பூன் வந்து தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் போடும்போது நம்மளுக்கு வந்து நல்லா அந்த பிசுபிசுப்பு தன்மையவே எடுத்துரும். ரெண்டாவது நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா அந்த உதிரி உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு, அந்த கொல கொழப்பு தன்மை இருக்காது. அதனால தான் இந்த தயிர் வந்து கெட்டி தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா வெண்டைக்காய் வந்து அழகாக உதிரி உதிரியாக வரும். பிகினர்ஸ் எல்லாம் இது தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பிசு பிசுப்பு தன்மை அந்த நூல் நூலாக வருதில்ல, அது ஃபுல்லாகவே எடுத்துரும் இந்த தயிர். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். போட்டுவிட்டு இதை வந்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி நூல் நூலாக வருதில்ல, அதை ஃபுல்லாக இது வந்து நம்ம அந்த தயிர் போடுறதுனால அதை வந்து எடுத்துரும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ எடுத்துகிட்டு பார்ப்போம். ஒரு பாதி அளவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
அந்த நூல் நூலாக வர்றதும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து மறுபடியும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி இன்னொரு தடவையும் மூடி போட்டு மூடி அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, வெண்டைக்காய் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து தட்டில் போட்டுக்கிருவோம். வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் எதுவுமே போடலை. நீங்கள் வேணுமானா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அதில் இருக்கிற அந்த மிளகாய் வத்தலை எனக்கு போதும்ன்ட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.